வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. sani vakra nivarthi கடந்த ஜூலை மாதத்திலிருந்து மீன ராசியில் நூற்றி முப்பத்தெட்டு நாட்களாக வக்கரகதியில் இருந்த சனி பகவான் இப்போ வக்கர நிவர்த்தியாகி நவம்பர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் நேர்கதியில் பயணம் செய்ய போகிறார். கர்ம அடிப்படையில், அதாவது உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில், உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி அடிப்படையில் பனிரெண்டு ராசிகள் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். குறிப்பாக உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் எனக்கு பதிவு பண்ணுங்கள். விருச்சிக ராசி, கேட்டை நட்சத்திரம், இது புதனுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் பதினேழு வருடம். என்னோட கணக்குப்படி நான் சென்டர் பகுதியில் எடுத்துக்கிறேன். எட்டு வருடங்கள் என்னோட கணக்குப்படி நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து தசாபுத்தி இருப்புகள் வந்து பதினாறு வருடம் இருக்கலாம், ஒரு சில பேருக்கு வந்து பதினான்கு வருடம் இருக்கலாம், பத்து வருடம் இருக்கலாம், இல்லை நான்கு வருடம் இருக்கலாம், அஞ்சு வருடம் இருக்கலாம். உங்கள் சுய ஜாதக தசாபுத்தி இருப்பு பொறுத்து நீங்கள் அதில் மைண்டில் வச்சிங்க. ஆனால் என்னோட கணக்குப்படி எல்லாருக்கும் கொஞ்சம் முன்ன பின்ன வந்தால் கூட பொருந்தி வரணும் அப்படின்றதுக்காக நான் சென்டர் பகுதியில் எடுத்துக்கிறேன். எட்டு வயசு வரைக்கும் புதன் தசை நடப்பில் வந்தால் பிறகு ஏழு வருடங்கள் கேது தசை, எட்டு ப்ளஸ் ஏழு பதினஞ்சு. பதினஞ்சு வயசுக்கு பிறகு இருபது வருடங்கள் சுக்கிர தசை, பதினஞ்சு ப்ளஸ் ஒரு இருபது அப்படின்னா முப்பத்தஞ்சு. முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சுக்கிர தசை நடைமுறைக்கு வரும். என்னுடைய தசாபுத்தி பலன்கள் அடிப்படையில் முன்ன பின்ன வரலாம், அதை பார்த்து நீங்கள் பொருத்திங்க. இப்போ பதினாறு வயசுக்கு மேலே ஒரு இருபது இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் என்னோட கணக்குப்படி வந்து சுக்கிர தசை நான் எடுத்திருக்கிறேன். இப்போ சுக்கிர தசை நடக்குது அப்படின்னாக்கா ராசிக்கு மூணாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான். ராசிக்கு அஞ்சாம் இடத்துல, இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு அஞ்சாம் இடத்துல சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். இப்போ வக்கரம் அப்படிங்கிறது சனி பகவான் கடந்த காலங்களில் ஒரு சில மனப்பதட்டத்தை ஒரு சில பேருக்கு கொடுத்துருக்கலாம். எது ரீதியானாக்கா வேலை ரீதியாக பதட்டத்தை கொடுத்துருக்கலாம். அப்படி இல்லைனாக்கா தொழில் ரீதியாக, தொழிலில் இருக்கிறவங்களுக்கு தொழில், இன்னொன்று திருமண வாழ்க்கையில் மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா பசங்க வழியில், அதாவது வாரிசுகள் வழியில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்துருக்கலாம். அதாவது உங்களுக்கு வாரிசுகள் இருக்குது அப்படின்னாக்கா அவங்க மூலயமா ஒரு மனக்கசப்புகளை கொடுத்துருக்கலாம். இது மட்டும்தான். மற்றபடி இப்போ இந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அது கூட உங்க சுய ஜாதகத்துல சனி பகவான் பாதிக்கப்பட்டிருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து ப்ராப்ளத்தை கொடுத்துருக்குமே தவிர, சனி நல்லா இருக்கு அப்படின்னாக்கா உங்களுக்கு எந்த வித ப்ராப்ளமும் வந்திருக்காது, நல்லாவே இருந்திருக்கும் சனி வக்கர காலத்துல. இப்ப சனி வக்கர நிவர்த்தி ஆகும் போது உங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னாக்கா அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு மேன்மேலும் வளரக்கூடிய டைம். தொழில், வேலை வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும், நல்ல ஒரு முயற்சிகளை கொடுக்கும். இது வரைக்கும் நீங்கள் என்னென்னலாம் முயற்சி பண்ணிட்டு வந்தீங்களோ அத்தனையும் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய காலம் அப்படின்னு எடுத்துக்கலாம் இந்த சனியுடைய வக்கர நிவர்த்தி காலம்.
இப்போ படிக்கிற வயசு காலகட்டத்திலேருந்து பார்த்தோமானால் படிப்புல ஒரு சில பேருக்கு தடைகள் கொடுத்துருந்தா மாறும். அது கூட சனி பகவான் வந்து உங்களுக்கு மறைவு ஸ்தானத்துல இருந்தா, நீசமாக இருந்தா உங்க சுய ஜாதகத்துல, அது மாதிரி ராகு கேதுவோடு சேர்ந்து இருந்தா, ராகு கேது நட்சத்திரம் ஏறி இருந்தா, இது மாதிரி வந்து இப்ப சனி வக்கர காலங்களை கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துருக்கலாம் படிப்பு ரீதியா. அதாவது எக்ஸாம் எழுதுனா கூட அது நெகட்டிவான பதில் வர்றது, இல்லை வந்து அதில் ஒரு பதட்டம், சரியா எழுதாம இருக்கிறது, அது எல்லாமே, இல்லை அரியர் வைக்கிறது, இது மாதிரி. இப்போ அந்த அரியர் எல்லாம் கிளியர் ஆகும். இப்போ படிப்பு ரீதியாக இருக்கக்கூடிய தொந்தரவுகள், அந்த டல்லா இருக்கிறீங்க இல்லையா, அதெல்லாம் மாறி ஒரு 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 புத்துணர்ச்சி இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி அஷ்டம சனியில மட்டும்தான் அவர் வந்து டிஸ்டர்ப் பண்ணுவார். இப்போ மூணு நாலு அஞ்சுல அந்த அளவுக்கு கெடுபலன்கள் கிடையாது. ஏன்னா இளம் வயதுல வரக்கூடிய தசைகள், அந்த தசைகள் தான் உங்களுக்கு வந்து முன்னேற்றங்களை கொடுக்கணும். தசை எப்படி இருக்கு அப்படின்றது மட்டும்தான் பார்க்கணும். மூணு நாலு அஞ்சுல சனி பகவான் இருக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு டிஸ்டர்ப் கிடையாது. டோட்டலாவே ஆறு ஏழு எட்டுல மட்டும்தான் உங்களுக்கு வருவார். தசை சரியில்லைனாக்கா ஆறாம் இடத்துலையும் ஏழாம் இடத்துலையும் பிரச்சனைகள் கொடுக்கும், எட்டாம் இடத்துல அதிகமாக கொடுக்கும். தசை நல்லா இருந்துச்சுனாக்கா ஆறு ஏழு கூட விட்டுருவாரு. அஷ்டம சனி மட்டும்தான் கொஞ்சம் கணக்கெடுப்பு நடக்கும் அந்த டைமுங்கிறது. இப்போ நல்லா இருக்கா இல்லையா, நீங்க நல்லது பண்ணீங்களா இல்லையா, அதுக்கு உண்டான தண்டனை, அதுக்கு உண்டான நல்ல பலன்கள் அது மாதிரி வந்துடும். இப்போ இப்போ சனி பகவானை பத்தி நம்ம அதிகமாக பேசவே தேவையில்ல. சனி வக்கர நிவர்த்தி அப்படிங்கிறது ஓரளவுக்கு மன தெளிவுகளை கொடுக்கும். படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு சிறப்பாக இருக்கு. வேலை வாய்ப்பு நல்லா இருக்கும். வேலையில இருந்து வந்த தொந்தரவுகள், வேலையில இருந்து வந்த நெருக்கடிகள், நிறைய அழுத்தங்கள்லாம் இருந்தது இல்லையா. குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வேலை அழுத்தங்கள், வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி. ஏன்னா சுக்கரதசையில் இருக்கிறீங்கன்னா சும்மா சொல்லவே தேவையில்ல, சுக்கிரன் அந்த அளவுக்கு கெடுத்திருக்கும். அதாவது மனசை வந்து ஒரு இடத்துல வச்சிருக்காது. உங்களுக்கு தேவையில்லாத ஒரு சிந்தனை எல்லாம் இருக்கும், தேவையில்லாத ஒரு மனப்பதட்டம் இருக்கும். இந்த கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து இப்போ வயசு ரீதியாக பார்த்தோம்னால் திருமணத்துக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். திருமணத்துக்கெல்லாம் உங்களுக்கு தடை இருக்காது. ராசிக்கு எட்டுல குரு இருந்தாரு, நிறைய திருமண தடைகளை கொடுத்தது, திருமண ரீதியாக கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுத்தது. ஒரு சில பேருக்கு லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் லவ் பிரேக்கப் ஆகுறது, அது மாதிரி லவ் சொல்லலாமா வேணாமா, வீட்டில் வந்து சம்மதம் கிடைக்குமா அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து ஒரு பதட்டத்தில் இருந்தாங்க. இப்போ அதை எல்லாமே கிளியர் ஆகும். இந்த சனி வக்கர நிவர்த்திக்கு பிறகு உங்களுக்கு எல்லாமே சக்சஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா குரு வந்து எட்டாம் இடத்துல இப்போ வக்கரகதியில் இருப்பார் இந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தியான பிறகு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையான காலம் அப்படின்னு சொல்லலாம். திருமண வாழ்க்கை ரீதியாக நல்ல ஒரு மேன்மை, திருமணத்துக்காக முயற்சி பண்றவங்களுக்கும் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள், குடும்ப வாழ்க்கையில நல்ல ஒரு வளர்ச்சி. குடும்ப வாழ்க்கையில வந்து இப்போ அந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருந்ததோ அது எல்லாமே தீரப்போகுது. கடன் பிரச்சனை, நோய் நொடி, சொந்த பந்தங்கள், சுத்தி இருக்கிறவங்க நெருக்கடி, இது எல்லாமே மாறப்போகுது. ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்க போறீங்க. அந்த கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நட்சத்திரத்துல பிறக்கவே கூடாது அப்படின்ட்டு ஒரு சில பேர் புலம்புறது உண்டு. ஏன்னா கேட்டை நட்சத்திரம், ஆயில நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம். இதுல சந்திர பகவான் உக்காந்துச்சுனாக்கா இப்ப ராசிக்கு இந்த ராசியில வந்துருவீங்க. இந்த நட்சத்திரத்துல வலியும் வேதனையும் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா என்னை பொறுத்த வரைக்கும் இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனால் தசாபுத்தி பாதிக்கப்பட்டால் வலியும் வேதனையும் அதிகமாக இருக்கும். அதாவது தசை அப்படின்னாக்கா இப்போ இந்த சுக்கிர தசையை நான் எடுத்திருக்கிறேன். சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பன்னெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இது இளம் வயது காலகட்டத்தில் இருக்கிற இடத்த பொறுத்து ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நியூட்ரலாக உட்காருவார். நான் இருக்கிற இடத்த பொறுத்து நன்மை செய்வேன், நன்மை செய்யணும்னு எனக்கு அதிகாரம் கிடையாது, கெடுதல் செய்யணும்னு எனக்கு அதிகாரம் கிடையாது. அதே கெடுதல் செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுன்னா மொத்தமாக கெடுத்து விட்டுருவேன் அப்படின்ற மாதிரி வந்துடும். இந்த சுக்கிரதசை அப்படிங்கிறது அப்படிதான் இருக்கும் அவங்க சுய ஜாதகத்தை பொறுத்து. ஆனால் கேட்டை நட்சத்திரத்துல பிறந்த பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஏமாற்றங்கள் அதிகமாக இருக்கும். இதுல வந்து பிறக்கிற பெண்கள், அதாவது ஆண்கள் கூட பொருந்தும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஆண்கள் கொஞ்சம் தைரியம், அந்த சமாளிக்கிற ஒரு திறமை வந்துடும். ஆனால் பெண்களுக்கு அப்படி கிடையாது. நிறைய பாசத்தை வச்சு ஏமாறுவாங்க. நான் பொதுவாகவே புதனோட நட்சத்திரத்துக்கு எல்லாத்துக்குமே சொல்லுவேன். இதுல வந்து கேட்டையில வந்து பாசத்தை வச்சு ஏமாறுவாங்க. இன்னொன்று பணம் கொடுத்துட்டு ஏமாறுவாங்க. ஏன் அப்படின்னாக்கா இவங்க எல்லாமே ஈஸியாக நம்பிடுவாங்க. கண்கட்டி வித்த மாதிரி இவங்களை ஈஸியாக ஏமாத்துறதுக்கு உண்டான வழி இருக்கும். எதை சொன்னாலும் நம்பிடுவாங்க. இவங்க வந்து ரொம்ப அதாவது ஆசை அப்படின்னு சொல்ல முடியாது, இவங்களுக்கு வந்து பேராசைன்னு சொல்ல முடியாது. ஒரு விஷயத்துல அப்படின்னாக்கா இப்போ திருமண வாழ்க்கையில நிறைய ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு கணவரை நம்புவாங்க, கணவர் துரோகம் பண்ணுவாங்க. அதுக்காக டைவர்ஸ் பண்ணிட்டு வெளியே வருவாங்க. இன்னொரு வாழ்க்கையை அமைச்சிக்கிறதும் உண்டு. அந்த வாழ்க்கையும் ஒரு சில பேர் கசப்பு கொடுத்துருக்கு. இது மாதிரி ஏன்னா எல்லாரையுமே நம்பிடுறது இவங்க தேவையில்லாம நம்பி இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாசத்தை அதிகமாக கொடுத்துருவாங்க. இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களை நம்பினீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு உயர்வுக்கு போவீங்க. ஆனா நம்புறவங்க யாருமே பார்த்தீங்கன்னாக்கா துரோகம் பண்ணிட்டு தான் போவாங்க. அது மாதிரி இந்த கேட்டை நட்சத்திரத்துக்கு வரும் நிறைய ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னாக்கா இதை சொல்லலாம். இதுக்கு வந்து ஒரு தைரியத்தை கொடுக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா ஒரு கேட்டை நட்சத்திரத்துல ஒரு ஆண் பெண் ஜனனமாகறாங்க அப்படின்னாக்கா ஆணா இருந்தாலும் சரி அப்பா அம்மாவுடைய கண்ட்ரோல்ல இருக்கணும். இந்த கேட்டை நட்சத்திர பெண்களா இருந்தீங்கன்னாக்கா படிக்கிற காலகட்டம் மட்டும் இல்லாம திருமணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் அப்பா அம்மாவோடைய கண்ட்ரோல்ல இருந்துட்டு அதன் பிறகு கணவரோட கண்ட்ரோல்ல இருக்கணும். எப்பவுமே கணவருடைய பேச்சு கேட்டு நடந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லது. அது மாதிரி தான் வரணும். அப்பா அம்மா என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா நான் சொல்றது என்னன்னாக்கா அப்பா அம்மா முழுமையா இவங்களை எடுத்துக்கணும். டோட்டலாவே கடைசி வரைக்கும் இவங்களோட இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தே ஆகணும். ஏன்னா ஈஸியா ஏமாத்திடுவாங்க, ஈஸியா ஏமாறுவாங்க. அதாவது காசு பணத்துல ஏமாந்தா கூட பரவாயில்ல, வாழ்க்கையில ஏமாந்துருவாங்க. அது மாதிரி எல்லாம் நிறைய பேருக்கு உண்டு. எல்லாருக்குமே சொல்லலை, ஒரு சில பேருக்கு தசாபுத்தி பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு மட்டும் இவங்க அந்த கேட்டை நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கவனமா நீங்க எதையுமே தேர்ந்தெடுக்கணும். அதுக்காக ரொம்ப கவனமா தேர்ந்தெடுத்து எல்லாத்தையும் வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிக்க கூடாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா திருமண வாழ்க்கை தேர்ந்தெடுக்கிறதுல போயிட்டு ரொம்ப லேட் பண்ணிப்பாங்க. லேட் ஆகி ஒரு நல்ல வரன்லாம் போயிடும். அது மாதிரி இல்லை, நீங்க எதுலையுமே சாதாரணமா போயிடணும். நீங்க வந்து பெருசா நீங்க ஆசைப்பட்டு பெருசா கிடைக்கல அப்படின்ட்டு வருத்தப்படக்கூடாது. எதுக்குமே வருத்தப்படக்கூடாது. அப்படிதான் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லுவேன். அந்த கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பேருக்கு வந்து பண இழப்புகளை கொடுத்துருக்கு. பணம் வந்து கொடுத்து ஏமாந்தது, வேற யாருக்கோ நீங்க பணம் கொடுத்து, அதாவது யாருக்காவது கேரண்டி கையெழுத்து போட்டிருப்பீங்க, அது மூலமா கேஸ் எல்லாம் வந்திருக்கும், அது மாதிரிலாம் இருக்கு. என்னன்னா இந்த சனி பகவான் இருக்கக்கூடிய இடம் மீன ராசி. இப்ப மீன ராசியில இருக்கிறாரு, வக்கரத்துல இருக்கிறாரு. வக்கர நிவர்த்தியான பிறகு கூட அவருடைய பார்வை மூணாம் பார்வை, பத்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, இந்த மூன்று பார்வை படக்கூடிய இடங்கள். இப்ப இருக்கிற வீடு இருக்கு இல்லையா, குருவுடைய வீடு. அந்த குருவை பார்த்தீங்கன்னாக்கா எட்டாம் இடத்துல போய் மறைவு ஸ்தானத்துல ஆயிட்டார். அவர் வக்கரமாகும் போது இன்னும் பிரச்சனைகளை கொடுக்கும். வக்கரமாகும் போது இல்லை வக்கர நிவர்த்தி எதா இருந்தாலும் சரி, எட்டாம் இடத்துல இருக்கும்போது அந்த வீடு கொடுத்த கிரகம் வக்கரமாகுது அப்படின்னாக்கா அந்த வீட்டு அதிபதியை அவர் பார்க்கிறார். யாரு? சனி. அப்போ அந்த கோர்ட்டு கேஸு, வழக்கு, அது மூலியமா பணம் மூலியமா பிரச்சனை, இது மாதிரிலாம் ஒரு சில பேருக்கு வந்திருக்கு இல்லையா. இப்ப வக்கர நிவர்த்தியான பிறகு ஓரளவுக்கு கிளியர் ஆகும்னு எடுத்துக்கலாம். வீண் பழியெல்லாம் உங்களுக்கு கிளியர் ஆகும். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றேன்னா, இது மாதிரி தான் இருக்கும். அந்த சனி டிராவல் பண்ணக்கூடிய இடத்துலலாம் இல்லை பார்க்கக்கூடிய இடத்துல இந்த கிரகங்கள், தசா நடத்தக்கூடிய கிரகங்கள் இல்லை யோகம் செய்யக்கூடிய கிரகங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் இது மாதிரியான ப்ராப்ளத்தை கொடுக்கும். அது சுக்கிர தசையா இருந்தாலும் சரி, சூரிய தசையா இருந்தாலும் சரி, சந்திர தசையா இருந்தாலும் சரி, இது கோச்சார ரீதியா வரக்கூடிய ப்ராப்ளம். இருந்தாலும் தசை சரியா இருந்தா உங்களுக்கு தப்பிச்சுக்கலாம். தசை சரியில்லைன்ற பட்சத்துல கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். எதையுமே எடுத்தங்க ஒத்தம் செய்யாம நிறுத்தி நிதானமா யோசிச்சு செஞ்சீங்கன்னா எல்லாமே நல்லது. இந்த சுக்கிர தசையை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் அப்படிங்கிறது இப்ப திருமணத்துக்கு நல்லா இருக்கும். வேலை வாய்ப்பெல்லாம் பிரச்சனை வராது. வேலை வாய்ப்புனா வேலை வாய்ப்பு சொல்லக்கூடிய இடம் தான் அவரு சனி. அவர் வக்கர நிவர்த்தியானா வேலையில நல்ல ஒரு மாற்றங்களை கொடுத்துருவார். தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு கடன் பிரச்சனை, இது மாதிரி பணம் வராம இருக்கிறது, நின்று போறது, இது எல்லாமே கொடுத்துரும். கொடுத்த பணம் வராம நிக்கிறது, இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்துடும். எல்லாமே பைசல் ஆயிடும். பண ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் கன்ஃபார்மாக உண்டு. வேலை ரீதியாகவும் முன்னேற்றத்தை கொடுத்துரும். ஒவ்வொரு தசைக்கும் நான் வந்து நிறைய பேசணும் அப்படின்னாக்கா ஒவ்வொரு தசைக்கும் பதினஞ்சு நிமிஷம் பேசலாம். ஆனால் அதுக்குண்டான டைம் இல்லைன்றதுனால கொஞ்சம் வேகமாக பேசுகிறேன். இதனால் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் தயவு செஞ்சு. ஏன்னா ஒவ்வொரு தசை இதில் ஆறு தசைக்கு வந்து ஒரு மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அந்த லெவலுக்கு தான் சொல்ல முடியும். அதுக்கு மேலே யாரும் கேட்க மாட்டாங்க. நிறைய பேர் வீடியோ லென்த்தாக இருந்துச்சுன்னா பார்க்க மாட்டாங்க. அதனால தான் நான் கொஞ்சம் வேகமாக பேசுகிறேன். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுக்கிர தசைக்கு பேசணும் அப்படின்னாக்கா அரை மணி நேரம் பேசலாம். அவ்வளோ கதை இருக்குது, பெரிய பெரிய கதையெல்லாம் இருக்குது இந்த சுக்கிர தசைக்கு. அது மாதிரியெல்லாம் பண்ணும். இது இது வந்து இந்த புத்தி நடத்தக்கூடிய காலங்களில், தசை நடத்தக்கூடிய காலங்களில் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நாற்பத்தி ஒரு வயசு வரைக்கும் சூரிய தசை. இது தொழில் சாணாதிபதி தசை, உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்களை கொடுக்கும். சனி வக்கர நிவர்த்தி ஆகிறது தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம், வேலையில இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம். சூரிய தசை எந்த வயசுல இருந்தாலும் சரி சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். நல்ல ஒரு முன்னேற்றங்கள். வீட்டில் வந்து நீங்க இது வரைக்கும் பிளான் பண்ணது, அதாவது இடம் சார்ந்து பிளான் பண்ணது, வண்டி வாகனத்துக்காக பிளான் பண்ணது, எதுவாக இருந்தாலும் சரி, சொத்து சேர்க்கை, இது எல்லாமே உண்டு. ஏன்னா நாலாம் அதிபதி வக்கர நிவர்த்தி ஆகிறதுனால சொத்து ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனை, இல்லை இடம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனை, வேலை சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனை, பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது சால்வ் ஆகும். பிரச்சனைகள் இல்லை அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நாற்பத்தி ஒரு வயசுக்கு மேல ஐம்பத்தி ஒரு வயசு வரைக்கும் சந்திர தசை. சந்திரன் ஏன் இது தனித்து சொல்றேன் அப்படின்னாக்கா, சந்திரன் வந்து பாகிஸ்தானாதிபதி. அந்த பாகிஸ்தானாதிபதி இந்த இடத்துல நீசமாகிறார். கேட்டை, அதாவது கேட்டை நட்சத்திரத்துல இருந்து தசை பண்றது. இது வந்து புதனோட நட்சத்திரம். இந்த புதனோட நட்சத்திரம் இந்த ராசிக்கு அஷ்டமாதிபதி நட்சத்திரம். அப்போ இந்த சந்திர தசை மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். நிறைய பேசலாம், சந்திர தசைக்கு நிறைய பேசலாம், கிட்டத்தட்ட அரை மணி நேரம் பேசலாம். அதுக்கு உண்டான டைம் இல்லைன்றதுனால கொஞ்சம் நான் சுருக்கமா சொல்லி முடிச்சிடறேன். இப்ப சந்திர தசையில பத்து வருடத்துல முதல் அஞ்சு வருஷத்துல கஷ்டப்படக்கூடிய அமைப்புல இருந்தீங்கன்னாக்கா இப்ப நல்லா இருக்கும், பரவாயில்ல, ஓரளவுக்கு ரிலீஃப், வேலை தொழில் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். பின்னாடி வரக்கூடிய அஞ்சு வருடத்துல கஷ்டப்படுறீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு சிறப்பாக கஷ்டப்படுறவங்களுக்கு நல்லா இருக்கும். அதாவது நிறைய பேருக்கு வந்து வேலை பாதிப்பெல்லாம் கொடுத்துருக்கலாம், இடமாற்றங்களை கொடுத்துருக்கலாம், இடம் சார்ந்த பிரச்சனைகள், சொத்து சார்ந்த பிரச்சனைகள் கொடுத்துருக்கலாம். இது எல்லாமே கிளியர் ஆகும். முதல் அஞ்சு வருஷத்துல உங்களுக்கு நல்லா இருக்கிறீங்க அப்படின்னாக்கா பரவாயில்ல, பத்து வருஷமும் உங்களுக்கு சிறப்பான தசையும் ஒரு சில பேருக்கு கொடுக்கும். ஏன்னா இது வந்து நீசபங்க ராஜயோகத்துல கொடுத்துச்சுனாக்கா கூடவே செவ்வாய் இருந்தாலோ இல்லை வந்து இந்த வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் நீசமா இருந்துச்சுனாக்கா அவர் இங்க வந்துருவாரு, இவர் அங்க போயிடுவார். அதாவது பரிவர்த்தனை, அது மாதிரி வீட்டு பரிவர்த்தனை இருந்துச்சுனாக்கா இது மாதிரி இருக்கக்கூடிய பரிவர்த்தனை இருக்கு இல்லையா, இது வந்து நல்லா இருக்கும். இந்த தசையெல்லாம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். இது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு சிறப்பு, உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த சந்திர தசையில அருமையான வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். நீங்க நினைக்கக்கூடியது எல்லாமே முன்னேற்றங்களை கொடுக்கும் இந்த சந்திர தசையில. ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் இது முன்ன பின்ன வரலாம். இது செவ்வாய் தசை, செவ்வாய் ஆறாம் அதிபதி தசை. இந்த ஆறாம் அதிபதி தசையில கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு கடன் வாங்கியிருந்தீங்கன்னாக்கா அந்த கடன் அமைப்பு தீரும். நோய் நொடி பிரச்சனைகள், செலவுகள் எதனா இருந்துச்சுன்னா மருத்துவ செலவுகள் எல்லாம் குறையத்துக்கான வாய்ப்பு இருக்கு. வேலை ரீதியாக உங்களுக்கு நல்லா இருக்குங்க. எல்லாத்துக்குமே நம்ம வேலை சொல்ல முடியாது, வேலை ரீதியாக உங்களுக்கு சிறப்பு. செவ்வாய் தசையில இருக்கிறவங்களுக்கு இடம் சார்ந்த சிறப்பு உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு சொல்லலாம். வாரிசுகள் ரீதியா உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகள் இந்த டைம்ல. ஐம்பத்தெட்டு வயசுக்கு மேல எழுபத்தி ஆறு வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு இந்த தசையில இருக்கிறவங்க நல்ல ஒரு மாற்றங்களை பார்க்க போறீங்க. ராகு அப்படிங்கிறது நல்ல ஒரு வளர்ச்சி, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், லாட்ரி அது மாதிரி பணம் வர்றது, திடீர் வெளிநாட்டு பணம் வர்றது, ஏதோ ஒரு வகையில நீங்க நினைச்சு கூட பார்க்க மாட்டீங்க, அது மாதிரி பணம் வரும். இந்த டைம்ல நல்ல ஒரு லைஃப் இருக்கு, நல்ல ஒரு மாற்றங்களை பார்க்க போறீங்க இந்த ராகு தசையில. சிறப்பான ஏற்றங்கள் உண்டு இந்த ராகு தசையில. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா ஏன்னா மூணு நாலு கூடைய கிரகம் அப்படின்னாக்கா முயற்சிகள், முயற்சி ஸ்தானாதிபதி சனி, நாலாம் அதிபதினாக்கா இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது, கல்வின்னு சொல்லக்கூடியது, இன்னொன்று வேலை, இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வாரிசுகளோட வேலை நல்லா இருக்கும், வாரிசுகளோட கல்வி நல்லா இருக்கும், அவங்களுக்கான சிறப்பான டைம் அப்படின்னு சொல்லலாம் இந்த ராகு தசையில. வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இது மாதிரி வண்டி வாகன சேர்க்கை, நீங்க என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ இப்போ பூர்த்தி ஆகும். உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு கஷ்டம் கிடையாது. ஏன்னா எட்டாம் இடத்துல குரு இருக்கும்போது உங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாக கொஞ்சம் பிரச்சனை கொடுத்து இல்லையா ராகு தசையில, இது எல்லாமே மாறும். பொருளாதார தட்டுப்பாடுகள் விலகும், பண வரவுகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். இப்ப குருவும் சனியும் நல்லா இல்லை, ஆனா இப்ப சனி நல்லா வந்துட்டாப்ல, குரு எட்டாம் இடத்துல தான் இருக்கார் இல்லையா.
எட்டுலேருந்து மாறும்போது உங்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சனி வக்கர நிவர்த்தியான பிறகு உங்களுக்கு குருடைய பலம் வந்து கூடுதலாக இருக்கும். நல்ல ஒரு மேன்மை அப்படின்னு சொல்லலாம். எழுபத்தி ஆறு வயசுக்கு மேலே தொண்ணூத்தி ரெண்டு வயசு வரைக்கும் குரு தசை. குரு இந்த ராசிக்கு குரு நன்மை செய்யக்கூடிய கிரகம். இது வந்து வயதான காலகட்டத்தில் வர்றதுனால வாரிசுகளோட வளர்ச்சி இங்கே நல்லா இருக்கும். குடும்ப சூழ்நிலை நல்லா இருக்கும். பொருளாதார ரீதியாக கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும். எட்டாம் இடத்துல குரு இருந்து இது வரைக்கும் பொருளாதார தட்டுப்பாடு கொடுத்துருக்கலாம். குடும்ப சூழல் கூட ஒரு சில பேருக்கு பிரச்சனைகள் கொடுத்துருக்கலாம். எல்லாமே மாறும், பிரச்சனைகள் மாறும். ஆனால் நல்லது நடந்து கொண்டு இருந்தால் இப்போ பரவாயில்ல நல்லபடியாக போயிட்டு இருக்கு அப்படின்னாக்கா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உடல்நிலையை பார்த்துக்கிறது நல்லது. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த குரு தசையில. ஏன்னா எட்டாம் இடத்துல குரு இருக்குன்றதுனால அஞ்சுல தான் சனி வக்ரம். பெருசாக உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு கெடுபலன் கிடையாது. டோட்டலாகவே நீங்கள் நினைக்கிறத சாதிக்கக்கூடிய டைம் அப்படின்னு சொல்லலாம் இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்கள். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி அப்படிங்கிறது நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். நன்றி.